கடந்து இன்னைக்கு எங்கள் கூட வந்து கொஞ்சம் பேர் தங்கச்சி தான் வந்திருக்கிறாங்க. ஒரு 50க்கும் மேற்பட்ட தங்கச்சிங்க வந்து திருநங்கைகள் குறிப்பாக வந்து இப்போ நாம் தமிழர் கட்சி இணைஞ்சிருக்காங்க. பெரிய மகிழ்ச்சி. அதுக்கு என்னுடைய நெஞ்சம் இருந்த வார்த்தை சொல்லிக்கிறேன், கேளுங்க.
எதற்காக நாம் தமிழர் கட்சியில் வந்து இணைஞ்சிருக்காங்க? ஏதாவது ஒரு காரணம் இருக்கா திடீர்னு?
இல்லை, அது வந்து இப்போ எல்லா கட்சியிலுமே வந்து ஆண்கள் இருப்பாங்க, எல்லா கட்சியிலும் ஆண்கள் இருப்பாங்க, பெண்கள் இருப்பாங்க. ஆனால் வந்து ஒரு மூன்றாம் பாலினம் தான் வந்து நம்ம தங்கச்சிங்க திருநங்கைகள். அவங்கள யாரும் கண்டுக்கிறதில்ல. ஒரு அதிகார பகிர்வு வந்து அவங்கள சேர்க்கறதே இல்லை. எந்த கட்சியில பாருங்க, இப்போ திமுக இத்தனை எம்எல்ஏ இருக்காங்க, எம்பி இருக்காங்க, என்ன யாராவது திருநங்கை இருக்காங்களா பார்த்தீங்கன்னா இல்லை. அதே போல் அண்ணா திமுக எந்த கட்சியிலுமே தமிழ்நாட்டுக்கு அரசியல் கட்சியில் வந்து எந்த கட்சியிலுமே வந்து திருநங்கைகளுக்கு வந்து அவங்கள முன்னிலைப்படுத்த மாட்டாங்க. அவங்க ஏதோ ஒரு மூன்றாம் பாலினம் தான், அவங்க வேற யாரும் கிடையாது, குதிச்சு வந்தவங்க கிடையாது. நம்ம சகோதரிங்க, நம்ம தங்கச்சிங்க, நம்ம உடன் பிறந்தவங்க அப்படி என்பதை வந்து இந்த ஆளுகின்ற அரசும் சரி, ஆண்டு முடிஞ்சு போன அரசும் சரி நினைக்க மாட்டாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி கிடையாது. உங்களுக்கு தெரியும், கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாள் தேர்தலில் வந்து அம்மையார் ஜெயலலிதா வந்து இடைத்தேர்தலில் வந்து ஆர்கே நகரில் ஒரு திருநங்கை அவங்க ஒரு தங்கச்சி தேவி ஜெயலலிதாவுக்கு எதிராக நிற்க வச்சோம். அப்படிப்பட்ட ஒரு கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. அதெல்லாம் புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். அது போல தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து ஒரு ஆணையிட்டு இருக்காங்க. இந்த அருமை தங்கச்சிங்களை வந்து திருநங்கைகளை வந்து நீங்க இணைச்சு தான் பயணிக்கணும். அவங்கள அழைச்சி அவங்களுக்கு பொறுப்பு கொடுங்க, அவங்கள தலைமை பொறுப்பு கொடுங்க, அவங்களுக்கு கீழே வேலை செய்யுங்க, ஏன் அவங்கள புறந்தள்ளுறீங்க அப்படின்னு அண்ணனே பல முறைகள் அறிவிச்சிருக்காரு. அண்ணனுடைய வேண்டுகோளுக்கு என்னங்க, இன்னைக்கு நீங்க பார்த்துருப்பீங்க, 50க்கும் மேற்பட்ட தங்கச்சி வந்து இணைஞ்சிருக்காங்க. இப்ப ஒரு கொஞ்சம் தங்கச்சி நம்மோடு இருக்கிறாங்க.
இப்போ அவங்க சட்டமன்றத்தில் ஏதாவது நிற்க வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. இப்ப நடைபெற உள்ள 2026ல அண்ணன் பாருங்க, உண்மையா சொல்றேன், தெளிவா சொல்றேன், சத்தியா சொல்றேன், வேட்பாளர் பட்டியலில் ஒரு திருநங்கையாவது தங்கச்சி இருப்பாங்க. நான் உறுதியா சொல்றேன்.